வணக்கம். 100 ரூபாய் கையை விட்டு சென்றாலும் அது 1000 ரூபாயாக திரும்பி வர வேணும் அப்படின்னா பணத்தை கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலர் என்ன தான் பார்த்து பார்த்து செலவு செஞ்சாலும் அவங்கக்கிட்ட பணம் தங்கவே தங்காது. எவ்வளவு பணம் வந்தாலும் வரவிற்கு மீறிய செலவு தான் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் கடனும் வாங்கிடுவாங்க. இதையெல்லாம் போக்க ஒரே வழி, பணம் நம்ம கையில் தங்க வேண்டும், தங்கிய பணம் அதிகரிக்க வேண்டும். இதற்கு நம்ம பணத்தை எண்ணும் போது ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், அந்த பணம் நம் கையில் தங்கி பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. பணம் கையில் வந்தவுடன் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை லாபம். பணத்தை எண்ணும் போது முதல் பணத்தை லாபம்னு சொல்லி எண்ண தொடங்கணும். உங்கள் கையில் 1000 ரூபாய்க்கு 10 100 ரூபாய் நோட்டுகளாக இருக்குது அப்படின்னா முதல் 100 ரூபாயை லாபம்னு சொல்லிட்டு எண்ண துவங்கி அடுத்த ரூபாய்களை 200 300ன்னு எண்ணி வந்தால் பணம் கையில் தங்குவதோடு பணப்புழக்கமும் அதிகரிக்கும். லாபம் என்கிற வார்த்தை உங்களுக்கு பண வரத்தை அதிகரித்து கொடுக்கும். வியாபார ஸ்தலங்களில் கூட நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து லாபம்னு எழுதியிருப்பாங்க. சில இடங்களில் வெறும் லாபம்னு மட்டும் எழுதியிருப்பாங்க. இந்த வார்த்தைக்கு அவ்வளவு பலனுண்டு. அது மட்டும் இல்லாமல் பணத்தை கொடுக்கும்போது கூட சில முறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதாவது நம்ம மற்றவங்களுக்கு பணத்தை கொடுக்கும்போது ரூபாயின் தலைப்பக்கம், அதாவது எண்கள் இருக்கும் பக்கம் நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு ரூபாய் உங்களை விட்டு சென்றால் கூட அது 100 ரூபாயாக திரும்ப வரும். நாம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வார்த்தை சொல்லி தான் பார்க்கலாமே. இதன் மூலம் நமக்கு பணவரத்து நன்றாக இருந்தால் சந்தோஷம்தானே. நீங்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.